தேங்காய் பாறை கேள்விப்பட்டிருக்கீங்களா? செஞ்சு சாப்பிட்ருக்கீங்களா? தேங்காவை நல்லா வந்து நெய்யில் போட்டு வதக்கிட்டு அதுக்கு தேவையான ரவாவை கொஞ்சம் எடுத்து வறுத்து எடுத்துட்டு நெய் இதெல்லாம் மிக்ஸ் பண்ணி முந்திரி இதெல்லாம் வறுத்து போட்டு அதுக்கப்புறம் ஒரு கடாயில் தேவையான சர்க்கரையை போட்டு பாகு எடுத்து அந்த தேங்காய் ப உதிரியாக உதிரியாக நம்ம செஞ்சு வச்சுட்டோம் பாருங்கள் தேங்காய் ரவா அது எல்லாமே அதை எடுத்து அந்த பாவில் போட்டு கிண்டி ஒரு பிளேட்டில் தட்டி தட்டி மட்டம் தட்டிடணும். அதுக்கப்புறம் என்ன பண்ணணும்னு நான் சொல்கிறேன். இப்போ பாறை தேங்காய் பாறை எடுத்து இப்போ தட்டி தட்டி இந்த பாருங்கள் எடுக்கிறேன். இதுக்கு பேர் தான் தேங்காய் பாறை. இங்கே பாருங்கள், பாறை மாதிரியே இருக்குது பார்த்தீங்களா? இதுக்கு பேர் தான் தேங்காய் பாறை. டேஸ்ட்டு பார்த்து எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். நீங்களும் செஞ்சு பாருங்கள். ஓகேவா?